ஓம் ஸ்ரீ சாய்ராம். கள்ளக்குறிச்சி தாலுக்கால நல்லாந்தூர்ன்ற ஒரு கிராமத்துல ராஜேந்திரன் ஒருத்தர் சின்ன முடித்திருத்துற கடை வச்சிருந்தார். அவருடைய வாடிக்கையாளர் ஒருத்தர் சாய்பாபாவை பத்தி நிறைய எடுத்து சொல்லி அவருடைய போட்டோ ஒண்ணு கொடுத்து நீங்க இதை கடையில வச்சு வழிபடுங்க அப்படின்னு கொடுத்திருக்கிறார். ஆனா இவருக்கு வந்து சாய்பாபாவை கடவுளா வச்சு கும்பிடணும்னு அப்படி எண்ணமே தோணவே இல்லை. அந்த வாடிக்கையாளர் திரும்பி ஒரு தடவை வரும்போது கேட்கிறார், எங்க நான் சுவாமி படம் கொடுத்தனே நீங்க வச்சு கும்பிடலையா அப்படின்னு சொல்லி. இவர் எதுவும் சொல்லல. ஆனா அவர் போனதுக்கு அப்புறம் நம்ம வச்சு கும்பிட்டா என்ன அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றி சுவாமி போட்டோ வச்சு கும்பிட ஆரம்பிச்சார். அதற்கப்புறம் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா மாற்றங்கள் வர்றது அவர் உணர்ந்தார். அந்த கிராமத்துல இருந்து கள்ளக்குறிச்சிக்கே போய் அழகு ஹேர் கட்டிங் சலூன் அப்படின்னு சொல்லி ஒன்னு புதுசா ஆரம்பிச்சாரு. சோ அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் அப்படியே வளர்ச்சி வருது அப்படின்னு அவங்க குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இப்படி போன ஒரு நாள்ல தான் திடீர்னு அவருக்கு வலது கை வந்து செயலிழந்து போச்சு. அதாவது முடி திருத்துற கடை வச்சிருக்கக்கூடிய ஒருத்தருக்கு மூலதனமே கை தான். அப்போ வலது கை செயலிழந்து போச்சுன்னா அவங்க குடும்பத்துல எல்லாருக்குமே பயங்கரமான வருத்தம். அப்புறம் அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போய் அதுக்காக பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணம் கூட அதுக்காக அப்படியே செலவழிஞ்சு போச்சு. டாக்டர் கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. பணம் இவ்வளவு செலவாகுமா அப்படின்னு ரொம்ப வருத்தப்படும் போது டாக்டர் சொன்னாங்க, பெங்களூர்ல சூப்பர் ஸ்பெஷாலிட்டின்னு ஹாஸ்பிட்டல், சத்ய சாய்பாபாவுடைய ட்ரஸ்ட்ல இருந்து நடக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போனீங்கன்னா அங்க அஞ்சு பைசா செலவு இல்லாம நீங்க எல்லா ஆபரேஷனையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. எந்த காசுமே வாங்காம செய்யறாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த குடும்பத்துக்கு ஒரு நம்பிக்கை பிறந்தது. ஏற்கனவே இப்பதான் அந்த சுவாமியை வச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம், கண்டிப்பா நமக்கு இது வழியா நல்ல வழி பிறக்கும்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையில எல்லாரும் பெங்களூர் கிளம்பி போனாங்க. அங்க வந்து நோயுடைய தீவிர தன்மையை வச்சுதான் ரொம்ப விரைவாகவும் கொஞ்சம் தாமதமாகவும் அவங்களுக்கான ஆபரேஷன் தேதி குறிக்கப்படும். இங்க இவருக்கு வந்து ஆபரேஷன் தேதி இன்னும் குறிக்கல. நாலஞ்சு தடவை அவர் போயிட்டு வந்துட்டாரு. அவங்க குடும்பத்தோட போனதுனால செலவு அதிகமாச்சு. குடும்பத்துல எல்லாருக்குமே இன்னும் ஆபரேஷன் தேதி குறிக்கலன்ற ஒரு மன உளைச்சல் வந்தது, ஒரு விரக்தி வந்தது. அப்போ இவருக்கு மட்டும் ஒரு நாள் என்ன செஞ்சது அப்படின்னா, தூக்கத்துல அசரீரி மாதிரி ஒரு குரல் கேட்டது. உனக்கான ஆபரேஷன் தேதி குறிக்கப்பட்டுருச்சு, உனக்கு பெட்டும் ஒதுக்கிட்டாங்க, நீ உடனே கிளம்பி போ அப்படின்னு சொல்லி. அவர் உடனே எந்திரிச்சு சொல்றாரு. அவங்க வீட்டுல எல்லாருமே இது உண்மையான தகவலான்னு தெரியாம நம்ம போயிட்டு வந்தா செலவு தானே அதிகம், அதனால வந்து எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இல்ல எனக்கு அந்த குரல் சொன்னது ரொம்ப உண்மையாகப்பட்டது, நான் கிளம்பி போறேன்னு போனாரு. போனா என்ன ஒரு ஆச்சரியம்னா, அவர் சொன்ன மாதிரியே ஆபரேஷன் தேதி அங்க அவருக்காக குறிக்கப்பட்டிருந்தது, அவருக்கான பெட் ஒதுக்கப்பட்டிருந்தது, அவருக்கு சொன்ன தேதியில ஆபரேஷன் முடிஞ்சது. சுவாமியுடைய தரிசனத்தையும் பார்த்துட்டு சுவாமியுடைய சிந்தனை, சுவாமியுடைய தியானம்னு சொல்லி முழு சாய் டிவோட்டியாக அவர் மாறிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் கடையும் நல்லபடியாக வளர்ந்தது. ஆட்கள் போட்டு வேலை செய்யற அளவுக்கு அவருக்கு ஒரு வளர்ச்சி இருந்தது. சுவாமி கிட்ட பரிசுத்தமான அன்பு இருந்தா போதும், அவர் எந்த தொழில் செஞ்சா என்ன, அவருடைய தொழில் தர்மமாகவும் நேர்த்தியாகவும் போகும் பொழுது அவருடைய வாழ்க்கையில இன்னல் வந்தா அதை சுவாமி எப்படி களையிறாங்கன்றத இந்த பக்தருடைய அனுபவத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஜெய் சாய்ராம்.